கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. சங்கீதம் இருபத்தி ஏழு ஐந்து. தீங்கு நாளில் அவர் என்னை தம்முடைய கூடாரத்தில் மறைத்து என்னை தமது கூடார மறைவிலே ஒளித்து வைத்து என்னை கன்மலையின் மேல் உயர்த்துவார். ஆமென். யாத்திராகமம் இரண்டு மூன்று. அழகுள்ளது என்று கண்டு மூன்று மாதம் ஒளித்து வைத்தாள். ஒரு தாய் தன் பிள்ளை பிறந்தவுடனே அநேகருக்கு சொல்லி சந்தோஷப்படுவாள். ஆனா இங்க ஒரு தாய் மூன்று மாதம் ஒளித்து வைக்கிறாள். ஏன் ஒளித்து வைத்தாள்? கர்த்தர் தம்முடைய ஜனத்தை எகிப்திலிருந்து, எகிப்தில் அடிமையாக்கப்பட்டு போன ஜனத்தை மீட்கும்படியாக, அநேக ஜனங்கள் அங்க இருக்கிறாங்க, கர்த்தருடைய ஜனங்கள், அவர்களை மீட்கும்படியாக ஒரு பிள்ளையை ஒளித்து வைத்து வளர்த்தார். அந்த பிள்ளையின் பெயர் மோசே. அந்த பிள்ளை ஒளித்து வைத்து கர்த்தர் வளர்த்ததற்கான காரணம் என்ற என்னவென்றால், அநேக பிள்ளைகளை, அநேக அவருடைய பிள்ளைகளை ரட்சித்து கொண்டு வரும்படியாக ஒரு பிள்ளை ஒளித்து வைக்கப்பட்டது. அந்த பிள்ளை தன்னுடைய தாய் சொல்லி அநேகர் இடத்துல சந்தோஷப்படும் அளவிற்கு இல்லாதபடி அது ஒளித்து வைத்து மூன்று மாத கை குழந்தை எத்தனை அதிகமாய் அழும் பிள்ளைக்கு தேவையான காரியத்தை அழுதால் மாத்திரமே புரிந்து கொண்டு செய்ய முடியும். ஆனா அங்க அந்த பிள்ளைக்கு அந்த காரியம் இல்லை. அந்த பிள்ளை நிமித்தமா அநேக பிள்ளைகள் மரித்து போயின. காரணம், சத்துரு அந்த பிள்ளைய கொலை செய்யும்படியாகவே, அந்த பிள்ளையை கொலை செய்யும்படியாகவே அநேக பிள்ளைகள் அங்கு மரிக்கப்பட்டன. மரிக்கப்பட்ட ஒவ்வொரு பிள்ளையும் தேவனுடைய ராஜ்யத்தில் இருக்கின்றன. சத்துரு மறைமுகமாய் இதுல சத்துருவே கிரியை செய்கிறான். என்னவென்றால் அநேக பிள்ளைகளை, ஏன்னா இந்த பிள்ளையின் மூலமா எகிப்துக்கு ஒரு பெரிய அழிவு வரும் என்பதை அறிந்த பார்வோன் என்ன பண்றான்னா, அந்த பிள்ளையை கொல்லும்படியாகவே அநேக பிள்ளைகள் மரித்து போறாங்க. அப்ப அந்த பிள்ளைய கர்த்தர் ஒளித்து வைத்து மூன்று மாதம் கடந்த பிறகு மூன்று மாதம் கடந்த பிறகு தாய் என்கிற மூன்று மாதம் கூடாரத்துல இருந்த அந்த பிள்ளை நாணர் பெட்டி என்கிற ஒரு கூடாரத்துல சற்று நேரம் பிரவேசிக்க வேண்டியதாய் வருகிறது. அந்த பிள்ளை நதியிலே விடப்படுகிறது. தன் தாயை நதியிலே விடுகிறாள். அதை திரும்பவுமா கர்த்தர் எங்க வைத்து ஒளித்து வைத்து வளர்க்கிறார் என்றால், எந்த கட்டளை எந்த அரண்மனையிலிருந்து பிறப்பிக்கப்பட்டதோ அதே அரண்மனையில கர்த்தர் அந்த பிள்ளையை கொண்டு போய் வளர்க்கிறார். யாத்திராகமம் ரெண்டு ஒன்பதுல பார்த்தால், பார்வோனுடைய குமாரத்தி எனக்காக இந்த பிள்ளையை வளர்த்திடு என்று சொல்றா. யார்கிட்ட சொல்றான்னா அதோடைய தாய்கிட்டே சொல்றா. அந்த பிள்ளைக்கு தேவையானதை கர்த்தர் சந்திக்கிறார். அந்த இடத்துல கர்த்தர் சந்திக்கிறார். அதன் தாய்கிட்டேயே அந்த பிள்ளை வளருது. ஆனாலும் அது க எகிப்தின் கல்வி சாஸ்திரங்கள் எல்லாவற்றையும் கற்கும்படியாகவும் ஒரு எகிப்தின் அரண்மனையில இருந்து வளரக்கூடிய ஒரு பிள்ளையாகவுமே வளர்க்கிறார், வளர்க்கப்படுகிறது. பிசாசு எந்த இடத்துல நம்ம தோற்று போக பண்ணுகிறானோ, நாம விழுந்து போகணும் வேண்டும் என்று நினைக்கிறானோ, அங்க கர்த்தருடைய ஆவியானவர் கொடியேற்றுவார், நமக்காக கொடியேற்றுவார். கர்த்தர் இங்க கொடியேற்றினார்.
எப்படி என்றால், பார்வோனுடைய அரண்மனையில பார்வோனுடைய குமாரத்தையை கொண்டு கொடியேற்றினார். அந்த பிள்ளை மீது இனி யாரும் கைப்பட முடியாது. காரணம், அது பார்வோனுடைய குமாரத்தியின் பிள்ளை. அந்த இடத்துல கர்த்தர் கர்த்தர் அவருடைய கொடியை ஏற்றி கூடார மறைவுல மறைத்து வைத்து அந்த பிள்ளையை வளர்த்தார். அந்த பிள்ளை ஒரு நாள் தன்னுடைய தான் யார், தன்னுடைய இனம் எது எல்லாவற்றையும் அறிந்து கொள்ளும் பொழுது தன் இனத்தாருக்கு நடக்கப்படுகிற அநீதியை அறிந்து தட்டி கேட்கும் அந்த வேளையில அந்த பிள்ளை ஒரு தவறை செய்கிறது, ஒரு கொலையை பண்ணுகிறது. அது தன் இனத்தின் மேல் உள்ள ஒரு பற்றி நிமித்தமாய் பண்ணி அதை தன் அதை பார்த்து கொண்டிருந்த தன் இனத்தை சேர்ந்த எபிரேயனே அதை மறுநாள் அந்த பிள்ளைக்கு விரோதமாய் செய்யும்படியாக பிசாசு ஏவுகிறான். அந்த இடத்துல சத்ரு ஏவுகிறான். அதற்கு பயந்து காரியம் வெளிப்பட்டதே என்று சொல்லி அந்த பிள்ளை என்ன பண்ணுது, ஓடுது. இப்ப அது பிள்ளை இல்ல, இளைஞன் ஓடுறார். மோசே ஓடுறார். மோசே ஓடின இடத்தின் பெயர் மீதியான் தேசம். மீதியான் தேசத்துல அவர் போய் சேர்ந்த இடம் ரெகுவேல் என்கிற ஆசாரியன். ரெகுவேல் என்கிற ஆசாரியனுடைய கூடாரமாய் கர்த்தர் மாற்றினார். அந்த பிள்ளை அங்க திருமணம் செய்து எல்லாமே மோசேக்கு நடக்கிறது. மோசேக்கு முடியும் பொழுது எண்பது வயதாகும் பொழுது அவர் ஆடுகளை மேய்த்து கொண்டு போகும் போகும் பொழுது அங்க என்ன நடக்கிறது என்றால்,